Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஹெல்த்தியான உளுந்தங்களி ரெசிபிங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு பத்து நாளுக்கு ஒரு முறையாவது நம்ம எல்லாருமே எடுத்துக்கணும். பெரியவங்க எல்லாருமே நம்ம எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, உளுந்தங்களி நமக்கு எலும்புக்கு ரொம்பவே நல்லது, அதனால நம்ம குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுங்கன்னுவாங்க. ஒரு சில குழந்தைங்க இந்த உளுந்தங்களியை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பண்ணுவாங்க. அப்படி அடம் பண்ணுற குழந்தைங்களுக்கு இந்த களியை ஒரு முறை நீங்கள் செஞ்சு கொடுங்களேன். வேண்டாம் சொல்கிற குழந்தைங்க கூட அடிக்கடி செஞ்சு தாங்கம்மான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக நல்லா அல்வா பக்குவத்தில் இருக்கும் இந்த களி. வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பு அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் கப்பு தாங்க எல்லாத்துக்குமே அளவு. இப்போ இந்த உளுந்தை நல்லா வறுக்கணும். நல்லா வாசனை வரணும், கருகிடக்கூடாது. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த பக்குவத்தில் நல்லா நம்ம வறுத்துட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. இந்த பச்சரிசி நல்லா பொரியணும். அரிசி நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பொரிஞ்சு வரணும். நீங்கள் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த கடாயே நல்லா சூடாக இருக்கும். அந்த சூட்லேயே உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த அரிசியுமே நம்ம அந்த உளுந்தோடு சேர்த்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அது நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு கடாயில் ஒன்றரை கப்பு அளவுக்கு பவுட்ரு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைய விட்டுருங்க. இந்த பாகு பதம்னா தேவையில்லை, நல்லா கரைஞ்சி மொதல் ஒரு பொங்கி வரும் இல்லையா, அப்போவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. இந்த வெல்லத்தோட அளவு எப்போவுமே நம்ம உளுந்து எதில் எடுத்தோமோ அதுதாங்க நம்ம வெல்லத்தோட அளவுமே. இப்போ அடுத்து பாருங்கள், நம்ம உளுந்தையும் அரிசியும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணியாச்சு. அதை நான் வந்து அந்த கடாயில் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அந்த மெஷர்மெண்ட்லேயே நாலு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் மொதல் ரெண்டு கப்பு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன்.
இப்போ அடுத்ததாக பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றிக்கிறேங்க. இப்போ கம்ப்ளீட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டி சுத்தமாக விழாது. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கட்டியே இல்லாமல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு மாவு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாங்க. இதுக்கப்புறம் நம்ம கடாயிலேருந்து கையை எடுக்கவே கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சட்டுன்னு நம்மளுக்கு கட்டி ஆயிரும் களி. இப்போ பார்த்தீங்களா, நம்மளுக்கு கட்டி ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. விடாமல் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி விஸ்கு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு இந்த அளவுக்கு கட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச அந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தூசி இல்லை கல் ஏதாவது இருந்தால் கூட நம்மளுக்கு இந்த ஃபில்டரில் வந்துடும். கண்டிப்பாக எப்போவுமே வெல்லத்தை வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணியே சேர்த்துக்கோங்க, எந்த டிஷ்ஷு செஞ்சாலும். இப்போ ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க, அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த வெல்லமும் மாவும் ஒன்று சொன்னாப்புல வர வரைக்கும் விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த டைமில் இந்த களிக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணுங்க. நெய் சேர்த்தா அந்தளவுக்கு ருசியாக இருக்காது. ஆனால் ஒரு சில பேர் நெய்யும் சேர்க்குறாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் களினாலே நல்ல செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் தாங்க ரொம்பவே ருசியாக இருக்கும். நான் இன்றைக்கி நம்ம உளுந்து அளந்த கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நான் அவ்வளவும் ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம அடியில் வந்து பாத்திரத்தில் கொஞ்சம் களியெல்லாம் ஒட்டியிருக்கு, அதெல்லாம் வந்து நம்ம அடியிலேருந்து எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஒன்று சொன்னாப்புல எல்லாம் ஈவனாக வரும். இல்லைன்னா அடியில் வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்ற ஊற்ற அதுவுமே நம்மளுக்கு அடியிலேருந்து எடுத்து ஈஸியாக வந்துடும். இந்த மாவு வந்து அப்படியே நம்மளுக்கு கரண்டியோடு சேர்த்து நல்லா வந்து கடாயில் ஒட்டாமல் வரணும். அதுதான் பக்குவம். நல்லா வெந்துருச்சுன்னு. எனக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் தான் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் மறுபடியும் நான் ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் நான் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கிறேன். இப்போது பார்த்தீங்களா, நம்மளுக்கு கடாயில் ஒட்டவே இல்லை. களி நல்லா சூப்பராக திரண்டு வந்துட்டுருக்கு. பார்க்கவே அல்வா பக்குவத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா.
இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கரண்டியோடு சேர்ந்து நல்லா சுருண்டு வந்துடும் அல்வா பக்குவத்துக்கு. இப்போ பார்த்தீங்களா, நம்மளுக்கு முக்கால் கப்பு நல்லெண்ணெய் இல்லை, நான் அரை கப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கால் கப்பு பேலன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு கப்பு உளுந்துக்கு அரை கப்பு எண்ணெய் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஹெல்த்தியான இந்த உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அல்வா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது களியா இல்லை அல்வாவான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.